ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என பொதுவான நமது rasi palangal வாயிலாக நமது ராசிக்கான இன்றைய தினத்திற்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நமது ராசிக்காரர்களாக இல்லை அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய rasi palangalஐ நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவங்களை மனசார கூட நீங்கள் தீங்கு நினைக்காமல் இருக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன்படி வாழ்ந்தால் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினம். எனவே அனைவரும் வள்ளலான ஆறுமுக பெருமானின் அருளை அனைவரும் பெற்றிட முடியும். எனவே இந்த சிறப்பான சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை வழிபாடுகள் மேற்கொண்டு நல்ல நன்மைகளை பெறுங்கள் நண்பர்களே. இந்த தினத்திற்கான நமது மிதுனராசி நண்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது 6 குடைவன் 12ஆம் இடத்துல அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தொழில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் 7ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை பார்வை ஏற்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய ஒரு நல்ல நிலை அடையக்கூடிய ஒரு தொழில் வளர்ச்சி மிக்க ஒரு நாளாக இன்றைய அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் தொழில் மூலமாக, வியாபாரம் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. உங்களுக்கு இன்றைய தினம் சில திருமண வரன்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே சில பிரச்சனைகள் வந்து கண்டும் காணாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பரந்த மனசையும் சகிப்புத்தன்மையும் சோதிக்கக்கூடிய சில நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் எந்த ஒரு முடிவு எடுக்கும் பொழுதும் உங்களுடைய நிலைமையை விட்டுக் கொடுக்காமல் நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப நியாயமாகவும் கவனமாகவும் இன்றைய தினம் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் பெற்றோர்கள் ஆதரவு இருக்கிறதுனால உங்கள் பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீர முடியுங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு பெற்றோர்கள் மூலமாக இருக்கு.
இன்றைய தினம் தன்னலமற்ற சேவைக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்குவது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிகமான ஆனந்தத்தை அது தரும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது மன உள்ளுணர்வுகளை உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் சரியாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. மேலும் அவருடைய உள்ளுணர்வுகளையும் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பாக நிறைய பேர்களை சந்தித்து கூடி பழகக்கூடிய, அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்க, பயணங்கள் மூலமாக உங்களுக்கு பொழுதுபோக்குகள் மற்றும் கூடி பழகுதல் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்புகள், சுமைகள் கூடக்கூடிய ஒரு உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது வேலைகளை வழக்கம் போல செய்யலாம். மற்றவங்க என்ன விமர்சனம் பண்றாங்களோ அதை நீங்க காதுல வாங்கிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல இணக்கமான சூழலையும் நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் உங்களால் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது தந்தை வழி ஒத்துழைப்புகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றி அதிகமாக இன்னைக்கு நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்க நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக நடக்குங்க. அலுவலக பணிகளில் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் தடைப்பட்டிருந்த சில காரியங்கள், பொறுப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் இன்றைய தினம் சேர்றதுனால மீண்டும் தடைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தர்றதுனால செல்வாக்கான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைவீங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியில நீங்க ரொம்ப மதிப்பு மரியாதையோட நல்ல ஒரு செல்வாக்கா கெத்தா இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க.
நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.